Vetrivel முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் சரஸ்வதி துதி, அருட்கவி கூசே ராமசாமி ஐயா அவர்கள் எழுதியது. அம்மா கலைவாணி எனக்கு அருள்வாய் மகாராணி. அம்மா கலைவாணி எனக்கு அருள்வாய் மகாராணி. எனக்கு அருள்வாய் மகாராணி. சிம்மாசனமாய் என்னாவினிலே தேவி வருவாய் நீ. அம்மா தேவி வருவாய் நீ. வேத முதல் ஆனான் பிரம்மன் வித்தை தொழில் ஆனான். வேத முதல் ஆனான் பிரம்மன் வித்தை தொழிலானான். பிரம்மன் வித்தை தொழிலானான். அவன் காதல் இளம் கிளியே என்றும் கை தொழுவேன் உனையே. அம்மா கலைவாணி எமக்கு அருள்வாய் மகாராணி. எமக்கு அருள்வாய் மகாராணி. சிம்மாசனமாய் என்னாவினிலே தேவி வருவாய் நீ. அம்மா தேவி வருவாய் நீ. வெள்ளை மலர் மேலே அன்னம் வீற்றிருந்தாற் போலே. வெள்ளை மலர் மேலே அன்னம் வீற்றிருந்தாற் போலே. மெல்ல எழுந்தருள்வாய் அம்மா வேண்டும் வரம் தருவாய். அம்மா கலைவாணி எமக்கு அருள்வாய் மகாராணி. எமக்கு அருள்வாய் மகாராணி.
சிம்மாசனமாய் என்னாவினிலே தேவி வருவாய் நீ, அம்மா தேவி வருவாய் நீ. ஏது படித்து விட்டேன் பெரிதாய் என்ன முடித்து விட்டேன், ஏது படித்து விட்டேன் பெரிதாய் என்ன முடித்து விட்டேன், பெரிதாய் என்ன முடித்து விட்டேன். உன் பாதம் பிடித்து விட்டேன், அதனால் பாடல் வடித்து விட்டேன். அம்மா கலைவாணி எமக்கு அருள்வாய் மகாராணி, எமக்கு அருள்வாய் மகாராணி. சிம்மாசனமாய் என்னாவினிலே தேவி வருவாய் நீ, அம்மா தேவி வருவாய் நீ. பூவும் உனக்காக தேடும் பொன்னும் உனக்காக, பூவும் உனக்காக தேடும் பொன்னும் உனக்காக, தேடும் பொன்னும் உனக்காக, கூவும் எனக்காக அருள்வாய் கோடி கணக்காக. அம்மா கலைவாணி எமக்கு அருள்வாய் மகாராணி, எமக்கு அருள்வாய் மகாராணி. சிம்மாசனமாய் என்னாவினிலே தேவி வருவாய் நீ, அம்மாம் தேவி வருவாய் நீ. அருளின் துடி துடிப்பாய் அம்மா அமுத தமிழ் வடிப்பாய், அம்மா அமுத தமிழ் வடிப்பாய். கருணை மடை திறப்பாய் அம்மா கவிதை பயிர் வளர்ப்பாய். அம்மா கலைவாணி எமக்கு அருள்வாய் மகாராணி, எமக்கு அருள்வாய் மகாராணி. சிம்மாசனமாய் என்னாவினிலே தேவி வருவாய் நீ, அம்மா தேவி வருவாய் நீ, அம்மா தேவி வருவாய் நீ, கலைவாணி வருவாய் நீ.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.